வணக்கம், இது Tamil dialogue two point O. இருட்டுக்கடை திருட்டு கேங்ல இருக்காங்கல்ல, அந்த கேங்ல இருக்கிற ஒரு முக்கியமான தலைவி தான் இந்த தர்ஷிகா. அந்த தர்ஷிகாவை வந்து விஜேஎஸ் புலகுறாரு. இங்க மஞ்சரி வந்து அவங்க ஷேர் மில்கை கேட்டாங்க. எனக்கு என் ஷேரை கொடுத்துருங்க, நான் எடுத்து வச்சு அப்புறம் தயிராக்கி நான் அதை யூஸ் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கு பார்த்தீங்கன்னா நான் டீமோட போய் டிஸ்கஸ் பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு டிஸ்கஸ் பண்ணிட்டு வந்து கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. இப்போ விஜேஎஸ் வந்து ஜெஃப்ரி எழுப்பி கேட்குறாரு, கேப்டன்சி உன் கேப்டன்சி தானேப்பா இப்போ போயிட்டு இருக்கு, உன் ஸ்டாண்ட் என்னப்பான்னு கேட்டால் ஜெஃப்ரி என்ன சொல்கிறான்னா, நீங்கள் அவங்க ஷேரை வந்து அப்போவே வாங்கிக்கிறதா இருந்தால் ஓகே சார், ஆனால் அந்த ஷேரை அப்படியே வச்சிருந்து அப்புறமா கொடுக்கணும் அப்படின்னு சொன்னால் அது முடியாதுன்னு சொன்னேன் சார் அப்படின்னு அவர் சொல்கிறாரு. ஆனால் இவங்க தான் கொடுக்கவே முடியாதுன்ட்டாங்களே. பர்மிஷன் இப்படி வந்து லீகலாக ப்ரொசீஜராக கேட்டால் தான் தப்பு இவங்களுக்கு. ஆனால் இவங்களுக்கு எப்பெல்லாம் தேவையோ அப்பெல்லாம் திருடி சாப்பிட்லாம். இந்த திருட்டுக்கடை கும்பலில் இப்போ விஜேஎஸ்ஸே வந்து கேட்குறாரு, இந்த ரவா லட்டெல்லாம் இவங்க சாப்பிட்றாங்கல்ல அப்படின்னு சொல்லிட்டு. இவங்களுக்கு வந்து சுகர் இனிப்பு சாப்பிடணும்னு தோணுச்சுன்னா ரவா லட்டு இவங்களுக்காக செய்ய ஆரம்பிச்சு அப்புறம் எல்லாருக்காகவும் செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. தர்ஷிகா பெருந்தன்மையை பார்த்தீங்களா? இவங்களுக்கு தோணுச்சுன்னா செய்வாங்க. இப்போ என்ன சொல்லுவாங்க, நான் எல்லாருக்காக தானே செஞ்சேன் அப்படின்வாங்க. இது ஓகே, எல்லாருக்காக செஞ்சீங்க. இந்த பால் சோறு சாப்பிட்டீங்களா, பால் சோறு அது யாருக்காக சாப்பிட்டீங்க? உங்களுக்காக தானே செஞ்சீங்க அதை. இதில் வந்து ஒப்புக்காக எல்லாருக்கும் ஒரு ஸ்பூன் ஊட்டி விட்டுருது. அந்த டப்பா ஆறுன்னு கூட பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பூனை சாப்பிட்டு சூப்பர் அப்படின்லாம் சொன்னா. அப்படி இந்த திருடுறீங்கல்ல, அப்போ அந்த ஷேர் எல்லாம் வராதா? இப்போ சாச்சனா வந்து சக்கரை கேட்டால் வந்து அதுக்கு ஒரு பயங்கரமான லாஜிக்கலான விஷயத்த கண்டுபிடிச்சி சொன்னாங்க இந்த தர்ஷிகா. இங்கே பத்து பேருக்கு டீ போடுறோம் அப்படின்னா நீங்கள் வந்து உங்கள் டீ வேணாம் ஆனால் சக்கரை வேணும்னு கேட்குறீங்க. நாங்கள் என்ன பத்து ஸ்பூனாக போடுறோம், ஆறு ஸ்பூன் சக்கரை தானே போடுறோம். அப்படி இருக்கும்போது நாங்கள் எப்படி வந்து ஈக்குவலாக ஷேர் கொடுக்க முடியும் சர்க்கரையெல்லாம்? அந்த பொண்ணு சர்க்கரை கேட்குதுன்னா கொஞ்சோண்டு கொடுத்து விட்டுருக்கலாம். அதுக்கு இவ்வளோ லாஜிக்கெல்லாம் பேசினாங்க இவங்க. ஆனால் இவங்களுக்கு எப்போ தேவையோ அப்போ சுகர் எடுத்துப்பாங்க, பால் எடுத்துப்பாங்க, இன்னும் என்னெல்லாம் தோணுதோ எல்லாம் செஞ்சு சாப்பிடுவாங்க. எனக்கு என்ன தோணுதுன்னா, இவங்க லவ் ஒன்று இருக்குல்ல, அது ஒரு கன்றாவி லவ். இந்த திருட்டு கடையில் போய் ஜாயின் பண்ணதுக்கு அப்புறம் தானே இந்த லவ் ஸ்டார்ட் ஆச்சு. இந்த லவ்வே இந்த சாப்பாடுக்கான லவ் தானோ அப்படிங்கிற டவுட் நமக்கு வருது. ஒரு பக்கம் ஃப்ரெண்ட்ஷிப், அந்த கோவா கேங் ஃப்ரெண்ட்ஷிப் வந்து அது ஒரு காரணத்துக்காக உருவாயிருக்குல்ல, அந்த மாதிரி இங்கே இந்த தர்ஷிகாவுடைய லவ் பார்த்தீங்கன்னா டுவர்ட்ஸ் விஷால், இது சாப்பாடுக்காகவே உருவானதோ அப்படின்னு தோணுது. முதல் வாரம் மூணாவது வாரம் இவங்க கேப்டனாக இருந்தாங்க. கேப்டன் ஆகணும்னா பெஸ்ட்டாக பர்ஃபார்ம் பண்ணணும், பெஸ்ட் பர்ஃபார்மர் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் சொல்லணும். அதுக்கப்புறம் டாஸ்க் விளையாடணும், அதில் ஜெயிக்கணும், அதுக்கப்புறமா சில பவர் கிடைக்கும். ஆனால் பாருங்க, இந்த திருட்டுக்கடை மேட்டரில் மெம்பராக இருக்கார்ல, தலைவனாக இருக்கார்ல விஜய் விஷால், அவரை லவ் பண்ணிட்டா அப்போ எல்லா வசதியும் சகல வசதியும் கிடைக்குது இல்லை.
இந்த லவ்வும் பார்த்தீங்கன்னா என்னங்க ஒரு லவ்வை போய் கொச்சப்படுத்துறீங்க சாப்பாடு மேட்டரில் அப்படின்னு சொல்லிட்டு சில பேர் அப்பாவியாக என்கிட்ட கேட்கலாம். கொச்சை நான் படுத்துறேன்னா, இவங்க இதுவரை நூறு இடத்துல உட்காந்து நூறு முறை பேசியிருக்கிறாங்க லவ்வை பற்றி. ஆனால் பேசுனதெல்லாம் என்னது? அவிலாஞ்சி, சாக்லேட் ஃபேக்டரி, நிலா, இதையே தான் பேசிட்டு இருந்திருக்கிறாங்க. லவ்வு அதுக்கான இடம் இது கிடையாது. உன் பாசத்தை நீ காட்டு, எனக்கு அது புரியும், நம்ம வந்து பாசத்தை ஷேர் பண்ணிக்கலாம். ஆனால் லவ் பண்ணுறதுக்கான இடம் இது இல்லை. இது எந்த லெவலில் டெவலப் ஆகிருக்கு லவ்வு? முன்னாடியெல்லாம் சைடில் கட்டி பிடிப்பாங்களாம், இப்போ வந்து ஸ்ட்ரைட்டாக கட்டி பிடிக்கிறாங்களாம். இதுதான் இந்த லட்சணத்தில் தான் இந்த லவ்வே போயிட்டுருக்குது. இது லவ்வா? நீங்களே சொல்லுங்கள். இப்போ திருட்டு கடையில் இருக்கிறதுனால, விஷால் இருக்கிறதுனால, இவங்க லவ் பண்ணுறதுனால இவங்களுக்கு இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா சலுகையெல்லாம் இருக்குல்ல. பால் சோறு கூட சாப்பிட்லாம். மற்றவங்க அவங்க ஷேராக அந்த பாலை கேட்டால் கூட கொடுக்க முடியாதுன்னு சொல்லலாம். கிச்சன் இன்சார்ஜ் இதில் இப்போ எவ்வளோ ஆட்டம் ஆடுறாங்க பாரு. இதுதான் விஜேஎஸ் வந்து கேட்குறாரு. இங்கே வந்து கேட்ட விதம் தப்பா, இல்லைன்னா மஞ்சரி கேட்டாங்கன்றது பிரச்சனையா உங்களுக்கு அப்படின்னு. மஞ்சரிங்கிறது தானே இவங்களுக்கு பிரச்சனை. இவங்கெல்லாம் செலிபிரிட்டியாக நினச்சிக்கிறாங்க. இவங்க வந்து எவ்வளோ வேணுமோ அப்போ போய் திருடி சாப்பிட்லாம். அவரும் போன வாரம் வந்து ஃபன்னுன்னு சொல்லிட்டாரு இவங்களை காப்பாத்துறதுக்கு. திருடினது இந்த திருட்டு கடை பிரியாணிலாம் ஒரு மாதிரி ஃபன்னாக தான் இருக்குது அப்படின்னு. முன்னாடி வாரத்துக்கு ரெண்டு நாள் மூணு நாள் சமைச்சு திருடி சமைச்சு சாப்பிட்டவங்க இப்போ டெய்லி சாப்பிட்டுட்டு இருக்கிறாங்க. புதுசாக வேற ஆட்கள் வந்து ஜாயின் பண்ணிட்டாங்க, ராணவ், தீபக் இவங்கெல்லாம். இப்போ இவங்கெல்லாம் போய் திருடி சாப்பிட்றாங்களே, அதெல்லாம் யாருடைய ஷேரு? அது யாருடைய ஷேரு கணக்கில் வருதா அதெல்லாம்? அப்போ அந்த மாதிரிலாம் பண்ணலாம். இப்போ ஜாக்லின் கூட பாலை எக்ஸ்ட்ரா கேட்பாங்க, அவங்களுக்கு கொடுப்பாரு. அருண் கேப்டன்ஸ்லேயே கொடு, அருண் இன்சார்ஜாக இருக்கும்போது கொடுத்தாரு. இப்போ கூட சாப்பிடுவாங்க போல இருக்கு. இப்போ விஷாலும் இந்த சௌந்தர்யாவும் முதல் நாளே சாப்பிடலையா? திருடி சாப்பிடலையா? சுகர்லாம் திருடலையா? ஸோ அதனால இவங்க பண்ணலாம், எவ்வளோ வேணா பண்ணலாம். ஆனால் மற்றவங்க ஒரு கண்டஸ்டன்ட் மஞ்சரி மாதிரி ஆள் வந்து அவங்களுக்கு நியாயமாக சேர வேண்டிய ஒரு ஷேரை கேட்டால் கூட அது இவங்களுக்கு பிரச்சனையாயிடும். அதில் தானே இந்த ஜாக்லின் கூட சொன்னது, எனக்கு வந்து சாம்பார் வேணாம், பருப்பு கொடுத்துருங்க, நான் நானும் பால் பாயசம் செஞ்சுக்கிறேன் அப்படின்லாம் சொன்னாங்கல்ல. எதுக்கு அந்த நக்கல்லாம் வந்துச்சு? எல்லாமே வந்து மஞ்சரி அவங்க ஷேரை ஒரு டம்ளர் பாலை கேட்டது தான் பிரச்சனை இவங்களுக்கு. ஆனால் இவங்க எவ்வளோ வேணால் திருடலாம்ல. இதில் இந்த அன்ஷிதா இருக்கிறாங்கல்ல, அவங்க என்ன சொன்னாங்க நேற்று? ஜெஃப்ரி ரெண்டு டீயை குடிச்சிட்டான், காலையில் ஒரு டீ, ஈவினிங் ஒரு டீ எல்லாருக்கும். இவர் காலையிலே ரெண்டை குடிச்சிட்டாரு, அதை வெளியில சொல்ல. அதுக்கப்புறம் சௌந்தர்யா அவங்கள நல்லவங்கள காட்டிக்கிறதுக்காக போட்டு விட்டாங்க சபையில். இப்போ வந்து எனக்கு சாயந்திரமாக வேணான்றான். அப்போ மஞ்சரி வந்து கேட்குறாங்க, ரொம்ப நியாயமாக கேட்குறாங்க, இதை நீ முதலே சொல்லியிருக்கணும், இப்போ சபையில் வந்ததுக்கப்புறமா பெருந்தன்மையாக வேணான்னு சொல்கிற மாதிரி இருக்குது, இதெல்லாம் அதெல்லாம் ரொம்ப தப்பாக இருக்குது, இது சின்ன விஷயம்தான், ஆனால் சாரி, இதை முதல்ல நீ சொல்லியிருந்தேன்னா அது வேற அப்படின்னு சொன்னாங்கல்ல. இப்போ இதுக்கு ஜெஃப்ரி காண்டாகிறத விட அன்ஷிதா காண்டாகிறாங்க. அவங்க திருட்டு கடையில் முக்கியமான மெம்பர்ல, அவங்க தானே மெயின் குக்கு. அவங்க அவங்களுக்கு பயங்கர கோவம் வருதுங்க. வந்து சவுண்டு கிட்ட சொல்றாங்க பாருங்க, அவன் திருடினதும் தப்பு இல்லை, நீ சொன்னதும் தப்பு இல்லை, ஆனால் இந்த மஞ்சரி இருக்கு பாரு, மஞ்சரி ஃபுல் நெகட்டிவ், மஞ்சரி தப்பா ஃபுல் நெகட்டிவா. அவங்க ஷேராக கேட்டால் நெகட்டிவ், ஆனால் இவங்க டெய்லி சமைச்சு திருடி சாப்பிட்லாம், அது நெகட்டிவ், அதெல்லாம் ஃபுல் பாசிட்டிவா இந்த அன்ஷிதா பண்ணுறதுலாம். அப்போ ரியலாகவே பாருங்க இவங்க குவாலிட்டி, இவங்க கேரக்டர் எப்படி இருக்கு பாருங்க. இங்கே டெவில் கேரக்டர் பண்ணுங்கன்னா நாங்கள்லாம் ஏஞ்சல் ஆக்கும், நாங்கள் எப்படி டெவிலாக பண்ணுறது அப்படின்லாம் சொன்னவங்க உருட்டினவங்க தானே இவங்க. இதுதானே அந்த டெவில் கேரக்டரு. இவங்க எவ்வளோ வேணா திருடலாம். அதே விஷயத்த ஷேரா இன்னொருத்தர் அவங்க அவங்களுக்கு சேர வேண்டிய நியாயமான ஷேரை கேட்டால் கூட அதுக்கு வந்து வம்பு பண்ணலாம், அவங்கள நக்கல் அடிக்கலாம், கேவலமாக பேசலாம், நெகட்டிவ்னு உருட்டலாம். ஆனால் இவங்க திருடி சாப்பிடலாம். இதுதானே இதுதானே அந்த டெவிலின் குணங்கள். இவங்க ஏஞ்சலா? இதை வேற எங்கேயாவது பண்ணா கூட பரவாயில்லைங்க. ஆனால் பிக் பாஸ் வீட்டுக்குள்ள இந்த சேதுராகம் சேதுராமகிட்டே ரகசியமானுவாங்கல்ல, அந்த மாதிரி தான் இத்தனை camera twenty four seven record பண்ணிட்டு இருக்கு. இந்த இடத்துல மக்கள் பார்த்துட்டு இருக்கிறாங்க, இங்கேயே இந்த ஆட்டம் ஆடுறாங்கல்ல இவங்க. இவங்கெல்லாம் எந்த அளவுக்கு டுபாகோர்களாக இருப்பாங்க பார்த்துங்க. இதுல இவங்கெல்லாம் ஏஞ்சலா? இவங்க இதுல பார்க்கறதுக்கு கலர் கம்மியா இருக்கிறதுனால, இல்லை மா நிறத்தோட திராவிட நிறத்தோட இருக்கிறதுனால மஞ்சரி வந்து டெவில் ஃபுல் நெகட்டிவ். இவங்க கொஞ்சம் கலராக வெள்ளையாக இருக்கிறதுனால இவங்க வந்து ஃபுல் பாசிட்டிவா ஃபுல் பாசிட்டிவா அவங்க. இது இல்லை அந்த டெவில் தனங்கள், அதுதானே அந்த எச்சத்தனம்ங்கிறது. ஸோ விஜேஎஸ் இப்போ தர்ஷிகாவை அடிக்க ஆரம்பிச்சிருக்கிறாரு. தர்ஷிகாவோட நிற்காம அந்த இருட்டுக்கடை கும்பலில் இருக்கிற எல்லாரையும் பொழக்கணும், குறிப்பாக அந்த அன்ஷிதாவையும் பொழக்கணும். இது வந்து ஃபன்னு அப்படின்னு சாரே சொல்லிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு இவரையும் கூட்டு சேர்த்துக்கிட்டு, இதில் ஆனந்தி கூட அப்போ சொல்லியிருந்தாங்க, பிக் பாஸும் நமக்கு ஒரு வகையில் கூட்டு தான் அப்படின்னு. இப்படி கேட்காம விட்டா கூட்டு சேர்த்துப்பாங்க, உங்களுக்கும் பங்கு இருக்கு அப்படின்றவாங்க விஜே சார். ஸோ அதனால கேளுங்க சார் அப்படின்னு தான் நம்ம சொல்ல வேண்டியிருக்கு. ஸோ எல்லாருக்குமே சேர்த்து சம்பவம் பண்ணால், அந்த அன்ஷிதாக்கும் அந்த டெவிலுக்கும் சேர்த்து சம்பவம் பண்ணால் சிறப்பாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த சம்பவங்களை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க, உங்கள் கருத்து என்ன அப்படிங்கிறது கமெண்ட் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.